மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
இன்று நாங்கள் G.C.E.O.L அல்ல 10ஆம் வகுப்பு பொருட்கூட்டம் ஒப்ஜெக்ட் பொருள் ஒப்ஜெக்டம் செப்புலணி அல்ல பப்பா பழம் அல்ல மேரி பிஸ்கட் பெட்டி அல்ல கூசா அல்ல நெஸ்டோமட்டின் ஒரு 5 பொருள் தான் மாறி மாறி வரும். அதற்குள்ளே உதாரணமாக நெஸ்டோமட்டின்னுக்குள்ளே மணல் போட்டுட்டு ஒரு குரோட்டனிலே வைக்கணும். 5 6 கொண்ட குரோட்டை வைக்கலாம். அல்லது தேமாயில வைக்கணும். 5 தேமாயில கோப்தோட தேமாயில குரோட்டனில் பெரும்பாலும் ரெண்டு தான் மாறி வைக்கிறது. குரோட்டனிலையும் குரோட்டனில் வர்ணங்கள் எந்த இல்லையோ ஆக குரோட்டனில் வைப்பார்கள். மற்றது தேமாயில நல்ல கடும் பச்சை சுகம் கீறுறது தேமா வழக்க பௌத்தாக்கள் அதிகமாக சிங்கள கோயில்களுக்கு போகிறார்கள். தேமா அதுதான் பின்பற்ற வெள்ளைப்பூவும் மஞ்சள் அதுக்கு வெள்ளைப்பூவும் தேமாயில் அதை வச்சு கொண்டு நாங்கள் அந்த அடிப்படையை வச்சு கொண்டு பொருட்கூட்ட வகையில் விளங்கப்படுத்த போகிறோம். பெட்டி தெரியும், ஒரு கார்போர்ட் பெட்டி, சப்பட்டை பெட்டி, நீள் சதுரப்பெட்டி, செப்பகப்பெட்டி, நீளம் தர அகலம் தர உயரம் கன பொலியும் என்ன கன அளவு பருமன் 3Dயில் படம் பார்ப்பீங்க. அது போல் 3D தான் பெட்டி இருக்கு. ஒட்டி எம்பளப்பு பிறகு 3Dயெல்லாம் முன்பக்கம் நீளம் அகலம் உயரம் பெறணும். ஒரு மேல் பிஸ்கட் பெட்டி அந்த ஒரு பானைக்கு 3D பானை இருக்கிறது அது முப்பரிமாணம். ஆனால் டைப்பிங் சீட்டெல்லாம் அன்று சொல்ல முடியும். டைப்பிங் சீட் டைப் அடிப்போம் வந்து A4 size A4 size தானுங்க போட்டு சார் கடை அதை சொல்லலாமா 3D என்று சொல்ல முடியாது. அது 2 சொல்லு இது பரிமாணம் 2 டைமென்ஷன் 3 அல்ல 2 நீளமும் அகலம் தான் தெரியும். தடிப்பு அதை நாங்கள் கணக்கெடுக்க இல்லை, அது திக்கு இல்லை, தடிப்பு இல்லை. ஆனால் புத்தகம் கொப்பிக்கு இருக்குது, மொத்தம் நீளம் இருக்கும், அகலம் இருக்கும், மற்ற தடிப்பு இருக்குது, திக்னஸ் உயரம் ஹை. இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸ் உங்களோட புத்தகம், சோக்கரப்பட்டி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உங்களை எல்லாம் கதிரை இருக்கிற மேசையும் அப்படி தான் அவ்வாறு. சரியா? நாங்கள் அதை அடிப்படையை அமைச்சு கொண்டு பொருட்கூட்ட வயதில் கீழே போகின்றேன். பொருட்கூட்ட ஆற்று ஈஸி ஒரு வீட்டில் சொல்கிறேன்னா நாங்கள் சொல்லுவோம் என்ன ஈஸி ஒரு ஆட் சித்திரம் ART ஆற்று ஒப்ஜெக்ட் அதுக்கு 30 புள்ளி கொடுப்பாங்க. 30 புள்ளி பாயிண்ட்ஸ் மார்க். இதுக்கு உதாரணமாக பெட்டி பெட்டி கடையில் மேரி பிஸ்கெட்டில் மனுஷ பெட்டி இறக்கி அடுக்குவாங்க. மேரி பிஸ்கெட் சின்ன வார பெட்டி அதுதான் வைக்கிறது. ஒரு மங்கள் கலர் பெட்டி. இப்போ நான் ஒரு பெட்டி வேணால் கறி காட்ட போகிறேன் உங்களுக்கு. பெட்டி எப்படி கீற சொல்லுங்க அப்போ. சிலர் ஒவ்வொரு விதமாக கீறுவார்கள். நான் இந்த விதத்தை பின்பற்றுறேன். இணைகரம் போல சரி, மெட்ஸில் இணைகரம் எதிர் பக்கம் சமானம் சமாந்தரமாக பக்கம், இந்த பக்கம் தெரியும், இங்கால பக்கம். அப்போ இங்கால பக்கம் நீளம், இது அகல பக்கம், மேலே உயரம் பெறும். இது இதுக்கு சமாந்தரம், இது இதுக்கு, இது இதுக்கு சமாந்தரம், இது இதுக்கு சமாந்தரம். ஆகவே இது ஒரு செவ்வக பெட்டி, 3D பெட்டி. இந்த பக்கம் தெரியுது, அகலம் தெரியுது, உயரமும் தெரியுது. இதுதான் பெட்டி. பெட்டிக்கு முன்பு ஒரு செப்புளணி வைப்பேன் வைப்பேன். இந்த பெட்டியை வச்சு அவர்கள் செப்புளணி வைப்பார்கள். செப்புளணி நான் இருப்பேன், ரெண்டு காம்போட செப்புளணி, செப்பணி வச்சுக்கிறேன். பெட்டி செப்புளணி. பெட்டிக்கு பக்கத்தில் நெஸ்டோமட்டின்னு வச்சு பேணியை வைப்போம். இங்கே அழுகிறேன், இங்கே பக்கம் கொண்டு வைப்போம். சின் சின் நெஸ்டோமட்டின்னு ஒன்று இப்படி வரும். சின்ன இப்படி வரும். பாய் இப்படி இருக்கிறோம்னா ஓவர் ஷேப்பில். சில பேர் சின்ன இருக்கிறோம் சொன்னால் அவங்க கொப்பியால் புத்தகங்களை பார்க்கலாம். பிள்ளைன்னா விஞ்ஞானத்தில் இருந்த பேணி ரேகை வெளியும் இல்லாமல் ஆவணு வட்டத்தை போட்டுட்டு இப்படி இருக்கிறார். அது சரியான பிள்ளை. கண்மட்டை இதில் ஓவர் ஷேப்பாக வரும். எல்லா பாடலுக்கும் பேணி தெரிய வரும். சரியா? இது இப்படி தான் பேணி வரும். அடியும் வளைஞ்சு வரும். பேஸ் ஒன்று நேர்கோடாக வராது. பின்பு இலைகள் இலைப்பிறப்பு வந்து ஒரு போர்டு பலகை கொண்டு வச்சிருப்பார்கள். சமாந்த பலகை பிளாக் போர்டு. இதுதான் இந்த பெருவிட்டான படம். பெட்டி செபிளணி நெஸ்வாமட்டின்னு இலக்கோப்பு. அது நான் அமைப்பாக்கு காட்டுறேன். திரும்பவும் செய்யாமல் திருப்பிக்கிறேன்னா சரி, பெணிய கருவம் நெஸ்வாமட்டின் பாய் மேல்பக்கம் நெஸ்வாமல் கீழ்பட சென்டரில் மையத்திலிருந்து அந்த இலக்கோப்பு கோப்பு காம்பு போகும். இது குரோட்டன் இல்லையா? குரோட்டன் இலை விளையாடு, குரோட்டன் இலை காம்பு அஞ்சில் உள்ளுக்கு மறைந்திருக்கும். அதை நீங்கள் தினசரி பயிற்சியில் பழக்கத்தில் உள்ளோம். ஒரு நாளுக்கு இல்லை. பொருட்கூட்ட வருதல், ஒப்ஜெக்ட் ட்ராயிங். ஒப்ஜெக்ட் பொருள், ட்ராயிங்னா வரைதல், பொருட்கூட்ட வரைதல். பொருட்கள்லாம் அது பொருட்கள்லாம் சொல்லுவேன். செப்புரணி, கார்ட்போர்ட் மண்டை, சூட் கேஸ், குடையை வைப்பேன், போத்தல், வெள்ளை போத்து, பெரிய போத்து, சூடாக போத்தில் தண்ணியை வச்சு வைப்பேன். அப்படியெல்லாம் 5 8 பொருள் மாறி மாறி வைப்பேன். அதை சுகமாக மாறி மாறி கீற வேண்டியா. அதனால் நேர்கோடு பார்த்தீங்களா, கோட்டை நெஸ்டோமாட்டின்னு வந்துட்டு இந்த நெஸ்டோமாட்டின் பக்கத்தில் ஒரு பப்பா பழம் கூட இப்போ பப்பா பழம் கொண்டு விட கண்டு வச்சா பப்பா பழம் அப்படி ஒட்டுமோ? பப்பா பழம் இப்படிதான் காம்பு பழம் வைப்பேன். காம்பு பழம் பப்பா நெஸ்டோமாட்டி தகரம் பேணி அதெல்லாம் பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் நெஸ்டோமாட்டி டின்னிலேயும் வந்தால் பிளாஸ்டிக்லேயும் வந்தால் ஏதாவது சொப்பு வைப்பேன். அந்த கலரில் நீங்கள் இல்லை பொருளாக இல்லை. பின்பு இங்கே அது மாதிரி உதாரணமாக சுடுநீர் போது தெர்மோஸ் ஃப்ளாஸ்க், தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் சுடுநீர் போட்டில் வெற்றுக்குடுவை தமிழ் சுடுநீர் போது மூடியோடு இப்படி வைப்பாங்க. பெரிய சுடுநீர் போதுனா சுடுநீர் போது வளர்ந்தான் வேணுமெண்டா இப்படி பந்து மண்டு வச்சா அப்படி வேணும். கிரிக்கெட் விளையாடுற பந்து, சின்ன பிள்ளையார் டென்னிஸ் பால் ரெண்டு வேணும். பந்து பந்து சுடுநீர் போத்தில் தெர்மோஸ் ஃப்ளாஸ்க் நெஸ்டோமாட்டின் புரோட்டனில் பப்பா பழம் இந்த மூன்றையும் நீங்கள் ஆரம்பத்தில் பயிற்சி செய்தீங்கன்னா சரியான முறையாக போயிடும். இதில் என்னென்னா நீங்கள் பரிச்சை பண்ணவெல்லாம் பார்த்தோன்னா சின்ன சின்ன கீறுறது, பெரிய ஒரு A4 size drawing பேப்பரில் சின்ன சைஸ் கூட்டி சின்ன சின்ன கீறி போட்டு வெற்றிடம் வெள்ளை இடம் கூட கணக்கு தெரியும். அது பெரிய இல்லை. அது அது சரியான பிழை. நான் கீறின ஒரு அடியில் போட் முட்டை வேணும், உச்சி மேலே இலக்கோ போல் முட்டை வேணும். இதில் நீங்கள் ஆகாயம் எங்கே இந்த படத்து தேவையான பொருட்கள் தான். அந்த நோக்கம் என்ன, அந்த பொருட்களின் படங்கள் பேப்பர் சித்திரத்தால் பூரணப்படுத்தி கொண்டு போகணும். எல்லா இடமும் பின் பண்ணணும், உடவழி விடப்படாது. நீங்கள் சின்ன 60 விடும் எதில் ஆகாயம் பெற வெள்ளையாக விடுவீங்க. அது வெள்ளையும் செய்யப்படாது. ஏதாவது பேர்ச் கலர் டல் கலர் அழிக்கணும். நான் சோக்கு அடித்து காட்டு இதில் காட்டுற கஷ்டம். இதை நீங்கள் இந்த பெருவெள்ளான படம் ஆவே இது ஒரு பேப்பர் என்றால் இப்படி இருக்கும். இருந்தாலும் தான் பேப்பர். இது ரெக்டாங்கிள் செப்பமான பேப்பர், ட்ராயிங் பேப்பர் இப்படி தான்.
நீள் சதுரம் தான் பேப்பர் பார்த்தீங்கன்னா பேப்பரை முட்டி அதுக்காக கேட்கப்படாது. ஆயிரத்தில் இல்லை முட்டுன்னு கேட்கப்படாது. இதுதான் இந்த விளக்கம். சரி பிள்ளைகளே, நீங்கள் இதுவரை வரைந்த சித்திரத்தை நீங்கள் மனதில் பதிந்து கொப்பியில் ஒரு பெருவட்டாக பெருக்கலாம் ரஃபாக கீறி வச்சு அதை தொடர்ந்து பயிற்சி தான் ஞாபகம் இருக்கும். அதை விட ஞாபகத்தை வச்சுருக்கிறா சித்திரத்தை கீறி தான் வச்சுருக்கணும். வேறு பாடங்களும் ஞாபகத்தை வைக்கிறோம். இதை எழுதி கீறி சமாந்தரப்பட்டி நான் சொன்ன அமைப்புகளை பின்பற்றி அதில் கீறினா தான் மனதில் நிற்கும். இந்த மாதிரி சித்திரம் இதை வெட்டு வந்து பிடுங்கின காம்பு அடையாளம் தான் முக்கியம். இப்படி வேணும். சரியா? இதாங்க தோமஸ் வைப்பிடும் சுதந்திர போத்தல் வைக்கணும். வெள்ளை போத்தல், நீள போத்தல், ஒரு போத்தல் போத்தல் சூடாக போத்தல், ஒரு உள்ள அது வைப்பாங்க. பந்து, அந்த டென்னிஸ் பந்து, அது அந்த சுற்றி செப்பமாக அது நீங்கள் பார்க்க கீழே சுலபமாக இருக்கும். கீறி பழகலாம் தான் வரும். கணக்கு மற்ற பாடங்களை பழகிடும். கீழே பயிற்சி தான் சரி. சரி, நன்றி. காலை வணக்கம் பிள்ளைகளே. நான் பழமாக ஒன்று சித்திர பாடத்திலே இன்று தெரு வீதியிலே அதே இந்த தெரு வீதியிலே ஓரத்தில் துணி வியாபாரம் சட்டை துணி, ஷர்ட், ஆண்கள உடுப்பு, பெண்கள உடுப்பு எல்லாம் போட்டு கைத்தலை காட்டி தூங்க விட்டு விற்பார் வியாபாரிகளை பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த படத்தை பார்த்தோன்னே துணி விற்கும் வியாபாரி பேமெண்ட் காணுக. கடையில் கைத்தை கட்டி ஒரு பெட்டியை போட்டு இருப்பார். ஒரு ஆம்பளை பெண்கள் ஆண்கள் தான் அதிகமாக துணி விற்பார்கள். பெண்கள் ஆடைகள்லாம் தூங்கும், தலையில் ஆண்களோட ஷர்ட்டுகள் கிடக்கும், அது பெட்டி அப்படியே கிடக்கும். அங்கே சராசரி படி ஒன்றும் இல்லை. அது காசு வாங்குறதும் துணி கொடுக்குறதும் டேப் வச்சுருப்பான். அவ்வளோதான் அந்த முக்கிய விஷயம். இந்த முக்கிய விஷயத்தை காணினா காணும். ஆகவே நாங்கள் தெருவோரத்திலே துணி விற்கும் துணி வியாபாரி, ஆடைகள் விற்கும் வியாபாரி திறப்போம். சரியா? ஆரம்பிக்கின்றேன். துணி வியாபாரி. அப்போ நாங்கள் ரெண்டு தடி போடுவோமா? ரெண்டு ரீப தடி. தடி ஒன்று கட்டி தானே இருக்கணும். வேறு ரெண்டு தடி போட்டு இது பெண்களின் ஆடைகள் தடி ஒன்று போடும். இதே ஆண் கண்ட பெண்களின் ஒரு ஆடை, ஆண் கண்ட ஆடை, பெண்களுடைய ஆடை, மற்றது டிஷர்ட் தூங்கும் படியாக கையில் கட்டியிருப்பார்கள். அது டிஷர்ட்.
மற்றது சிறுவருடைய பெனியன். ஏதாவது ஆளை ஒன்று கொண்டு முட்டி கொண்டு இருக்குவான். நீங்கள் இந்த பார்த்த உடனே என்னென்று டப்பாடு பார்வையாளர்களை பிள்ளைகளவோ தெரியணும். கடை வியாபாரம் ரோட்டு தறி கட்டி விற்கிறாருன்னு சொல்லணும். அதான் சித்திரம். அதை மட்டும் கல் நுணுக்கமாக உள்ள பார்த்து நிற்கிறார். தடியிலே மெல்லிய கயிறு கட்டி தொடுத்திருப்பார். இது மெல்லிய தடி நட்டுருக்கிறார். வியாபாரி ஒரு பக்கத்தில் நிற்கிறார், பார்த்து கொண்டு. விற்பனை செய்பவர் இங்கே பார்த்து கொண்டு நிற்கின்றார். வியாபாரி நிற்கிறார். வியாபாரி ஜம்பர் போட்டு இப்போ ஜம்பர் தான் போடுறது. ஜம்பர் போல ஜம்பர் போட்டு நிற்கிறார். சின்ன வியாபாரி நிற்கிறார். பார்த்தீங்களா? வியாபாரி வயது வந்த ஆண் நிற்கிறார். இது வீதி ரோட்டு இப்படியே போகும். ரோட்டு கரை ரோட்டு ஓரம் தானே. இதிலே இன்னும் சில உடுப்புகள் தூங்கும். இப்படி சோற்றுகள் அதெல்லாம் தூங்குது. கணக்கு உடுப்புகளாக இருக்கும். பார்வை பொருத்தி பொருத்தி கைத்தை கட்டி தொங்க விட்டுருப்பார். ப்ளவுஸுகள், துணிகள், வட்டங்கள் அதெல்லாம் அவ்வளோ எல்லாம் பார்த்த உடனே துணி என்று சொல்லக்கூடியதாக இருக்கும். துணி என்று சொல்லக்கூடியது. இதிலே ஆக்கள் நின்று வாங்குவார்கள். பெண்களாக போகிறார்களா வாங்குவதற்கு போகிறார். ஒரு பெண் தாயார் போகிறார், சிறுவர்களும் போகிறார்கள். ஆக்களெல்லாம் தெரியும். இங்கே ஒரு பெண் அவரோட கதைத்து கொண்டிருக்கிறார். இதனுடைய ஒரு மரம் ஒன்று இருக்குது. மரம் நிழலாக தான் இருக்கு. வெயிலே வச்சுக்கிறீர்கள். மரக்கொப்பு மரம், பெரிய பெரிய மரம் ரெண்டாவது கொடுத்து கொண்டிருக்கிறது. இங்கே கட்டிடங்கள், வீடுகள் எல்லாம் சுவர்கள் எல்லாம் தெரியும்.
வீட்டு பகுதியில் தெருக்கள். சரி, நாங்கள் இந்த ஆடைக்கு நாங்கள் வர்ணம் தீட்டுவோம். இப்போ பென்சிலால் ஏறிப்படும், நீங்கள் பென்சிலால் ஏறுறது, நான் பேனா வரைகிறது, அதான் வித்தியாசம். இதுக்கு வர்ணம் தீட்ட போகிறோம். புதிய ஒரு சட்டைக்கு எடுப்போம் வர்ணது. சிவப்பு சட்டை எடுப்பாங்க. சிவப்பு சட்டை, சிவப்பு கோட்டு சட்டை. இது ஒரு வகை ஆடையா? இது ஒரு வகை ஆடை. பச்சை பெனியன் சிறிதாக திரும்பலாம் தான். இதிலே பல வர்ணங்கள் பெறும். ஆடைகள்லாம் பச்சை நிறம் பெறும், சிவப்பு, நீலம், மஞ்சள் தேடு, எல்லாம் எல்லா வர்ணங்களும் பெறும். அது எந்த வர்ணம் எண்ணிக்கை எல்லா வர்ணங்களும் எல்லாம் பெறும். நான் இப்படி பச்சை வர்ணம் அடித்து கொண்டு லைட் பச்சை இது ஒரு முறை. பின்பு நீல வர்ணம் எடுக்க போகிறேன். நீலம், நீல சட்டை ஆடையா? நீல ஆடை. நீங்கள் சோக்கால வடிவாக கீறலாம். சோக்கால வரையும் பொழுது கீறுகள் வராது, பேணியால் வரும்பொழுது அர்த்தம். நீலம், பச்சை, சிவப்பு ஆகிய பல வர்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். கடுநீலம் அவ்வளோ கடுநீலம்.
கடும் நீலம், ஷோர்ட்ஸ்கள், சாலை. பின்பு அதுக்கப்புறம் என்ன சதுரக்கோடு துணி. நிறம். சூரிய பார்வையில் ஆடைகள் சூமம் அப்பொழுது இந்த பின்னணியிலும் ஒரு நிறங்கள் தெரியும். உதாரணமாக இதற்கு இடையில் ஒரு நிறம் ஒன்று தெரியும். வெள்ளையை விடப்படாது, பின்னுக்கு இருக்கிற ஆடை, பின்னுக்கு இருக்கிற ஆடை, ஆடை. பின்பு மஞ்சள் நிறம், பச்சை, கடும் பச்சை, கடும் மஞ்சள் நிறம். எல்லாம் ஆடைகள் தான், சுந்தர வர்ணங்கள். இப்படி பேர் ஒரே வர்ணங்கள். இவருக்கு அவர் நிற்கிற ஆண்களுக்கு வர்ணம் தெரியும். வியாபாரிக்கு வியாபாரி இன்னொரு ஷர்ட் நீல ஷர்ட் போட்டிருப்பார். நீல ஷர்ட், நீல ஷர்ட் போட்டு வியாபாரி. கை கால் தோள்கள் உடுப்பழக்கிறமா ஆடை போட்டாச்சு. திரும்ப திரும்ப அதே போல கண் முகம் அடுத்தாச்சு. ஒரு ஆடை அணிந்திருப்பார். ஷோர்ட்ஸ் போடுவாங்க. ஷோர்ட்ஸ். கை வர்ணங்கள். நல்ல கடும் கலரில் ஜம்பர் போடுறது. கடும் கலர் ஜம்பர்.
பார்த்தீங்களா? அமைப்பால் வந்துள்ளது. மேலே மரம் கீழே நாங்கள் இந்த மரத்துக்கு பச்சை அடிப்போம். மேலே மரம் பச்சை. பார்த்தீங்களா? அமைப்பால் வந்துள்ளது. மேலே மரம் கீழே நாங்கள் இந்த மரத்துக்கு பச்சை அடிப்போம். மேலே மரம் பச்சை. இதெல்லாம் வந்துள்ளது. இது கரும்பு, இது ரோடு, தார் ரோடு, அதே புற்கள் வாங்கியிருக்கும், பச்சை புற்கள். எல்லா விதமான வர்ணமும் சேருமா. இதில் கலரில் பச்சை நிறம், சிவப்பு இரண்டு நீங்கள் எதிர்பார்க்கப்பட இந்த ஆடைகள் எத்தனை விதமாக இருக்கும். நீலம் இருக்கும், கருப்பாடை, நீலம், மஞ்சள், வெள்ளை துணி அதெல்லாம் கூட இருக்கும். பாருங்கள், இதில் துணிகள் துவைக்கிறவர்கள், ஒரு பெண்ணும் அங்கே பெறுகிறார்கள், விற்கிறவர் இங்கே நிற்கின்றார். ஒரு உருவ அமைப்போடு இதுதான் கீறலாம். நீங்கள் பெருசாக கீறணும். இதுதான் இந்த அமைப்பு. இது வீதி ரோட்டு, இங்கே அதை கரை மரம், மரம் இங்கே தடியில் தூக்கி போட்டு வியாபாரம் நடக்கும். ஜனங்கள் வந்து ரோடாக பார்த்து கொண்டு பார்வையாளர்கள். இதுதான் மெயின், மிக முக்கியமாக அவதிக்க உடுப்பு காய்கள், உடுப்புகள் தூங்கப்படுறது கயிற்றிலே கட்டி. இதுதான் சித்திர அமைப்பு. வெளிப்புற காட்சி. நீங்கள் கூடிய அளவாக வர்ணத்தை தேடி செய்ய வேணும். நீங்கள் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஆரம்பித்து விட்டுருக்கிறோம். மிகுதிய வர்ணங்கள்லாம் உங்களுக்கு பொறுப்பு. உங்கள் அச்சோ கலர்களை கொப்பியில் சரியாக வரும். இது பேனா, பேனாக்கார அதிகம் இது கண்ணுகளெல்லாம் விடுபடாது. பேனா எழுதுகிற எழுத்தும் அப்படி மெல்லிய மொத்தமாக மெல்லிய அப்படி. இந்த போட்டுக்கு இதுதான் உபகரணம். நீங்கள் பென்சிலாக பேப்பர்லாம் இப்போ நாங்கள் சின்ன சில இதில் கொஞ்சம் கஷ்டமாக நீங்கள் அடிப்படை சொல்லி நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ.